Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு வாரமாகவே தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர், அதாவது யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு கோவை, திருச்சி, மதுரை இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு போயிட்டு வர்றது தான் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கோம். சவுக்கு சங்கரை பற்றி நீங்களும் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு பல நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். சவுக்கு சங்கர் மேலே தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு ஊடகவியலாளராகவோ அல்லது ஒரு பத்திரிகையாளராகவோ அல்லது ஒரு சமூக ஆர்வலராகவோ என்னுடைய பார்வை இல்லை. அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு கூலிப்படையை சேர்ந்தவராக தான் நடந்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரியான குணநலன் தான் இப்போ அவர்கிட்ட இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் அவர் அப்படி இல்லை, அவர் ரொம்ப நேர்மையாக தான் இருந்தார். காவல்துறையினுடைய ஒரு நெருக்கல் காரணமாக தான் அந்த மாதிரி அவர் மாறிட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட தரவுகளை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். யார் இந்த சவுக்கு சங்கர் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய பூர்வீகம் தஞ்சைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற விஷ்ணம்பேட்டை அப்படிங்கிறது தான் இவருடைய பூர்வீகம். அங்கிருந்து அப்பா பணி நிமித்தம் காரணமாக சென்னைக்கு போகும்போது இவரும் சென்னைக்கு போயிடுறாரு. படித்தது எல்லாமே தஞ்சை, சென்னை போன்ற இடங்களில் படிச்சிருக்காரு. இவருடைய அப்பா ஊழல் தடுப்பு பிரிவினுடைய அமைச்சு பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அந்த வேலையில் இருந்தபோதே அவர் உயிரிழந்துடுறாரு. அப்போ சின்ன வயசு பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்த சங்கர் பின்னாளில் கருணை அடிப்படையில் அவங்க அப்பாவுடைய வேலையை வாங்கியிருக்காரு. அவங்க அப்பா அந்த டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப நேர்மையான மனிதனாக இருந்திருக்காரு. அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த அதிகாரிகளே சங்கருக்கு அந்த வேலையை போட்டு கொடுக்கணுங்கிற ஒரு உந்துதல் காரணமாக அந்த வேலையை போட்டு கொடுத்துருக்காங்க. வேலைக்கு சேர்ந்த புதிதில், அதாவது 1990லேருந்து 2000 அந்த காலகட்டம் வரையிலான அந்த காலகட்டங்களில் ரொம்ப நேர்மையான மனிதனாக தான் இருந்திருக்காரு. அப்போ அவரோட பணியாற்றினவங்ககிட்ட நம்ம சங்கர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்கும்போது, பெரும்பாலும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள் சரியாக இல்லை அப்படிங்கிற புகார்கள் வரும். அந்த புகார்களை விசாரித்து படித்து பார்த்து அதை உயர் அதிகாரிகளுக்கு மெமோவாக குறிப்பானையாக கொடுக்கக்கூடிய பணிகள்லாம் அவர் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அந்த காலகட்டங்களில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தன்னுடைய ஜீப்புக்கு சொந்த செலவில் ஏசி மாட்டியிருப்பார். அதே மாதிரி அவருடைய அலுவலகத்தில் ஏர் கண்டிஷன் வசதி பண்ணியிருப்பார். அந்த மாதிரி குற்றங்கள் வந்தால் கூட அதை அதிகாரிகள் பெரிய அளவில் எடுத்துக்க மாட்டாங்க. இனிமேல் இது மாதிரி செய்யக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கையோடு விட்டுருவாங்க. ஆனால் சங்கர் அதை விட மாட்டார். கட்டாயமாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு ஜீப் டீசலில் இயங்கிட்டு இருக்குது, ஏசி மாட்டும்போது அதனுடைய மைலேஜ் குறையும். அந்த டீசல் மைலேஜ் குறையிறதுக்கு காரணம் அந்த ஏசி தான். இது யாருடைய வரிப்பணம்? மக்களுடைய வரிப்பணம். இந்த பணத்தை செலவு பண்ணுறது சட்ட விதிமுறை மீறல், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக ஏசி ரிமூவ் பண்ணி சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவார். அதே மாதிரி அலுவலகத்தில் ஏசி இயங்கினா கூட அதில் கரண்ட் பில் அதிகமாகும். அந்த கரண்ட் பில் மக்களுடைய வரிப்பணத்திலேருந்து போகிறது, அதை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற அளவில் பேசுவார். அதே மாதிரி இந்த துறையில், அதாவது ஊழல் மற்றும் கண்காணிப்பு பிரிவு காவல்துறைக்கு பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கீடு செஞ்சு அதை தங்களுடைய சோர்ஸுக்கு பயன்படுத்துறதுக்காக கவர்மெண்ட்டில் ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க. அதில் செலவானது போக மீதி இருக்கிற ஃபண்டை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை திருப்பி அனுப்ப முடியாதுங்கிறனால அதை அந்த அதிகாரிகள் பங்கு போட்டு பிரிச்சுக்குவாங்க. அப்படி ஒரு முறை ஒரு 6,000 ரூபா 7,000 ரூபா மதிப்புள்ள தொகை சங்கருடைய கைக்கு போகும்போது அது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பொறுப்பில் இருந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஏன் உனக்கு மட்டும் வேண்டாம்னு சொல்கிற, இது நமக்காக கொடுக்கப்பட்ட பணம் தான், நம்ம பிரித்து எடுத்துக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இதுவும் ஒரு வகையில் ஊழல் தான், நான் அந்த ஊழலுக்கு துணை நிற்க மாட்டேன், நீங்கள் வேணால் எல்லோரும் பிரிச்சுங்க, ஆனால் எனக்கான அந்த தொகை வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி அந்த காலகட்டங்களில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு ஏதாவது ஒரு குடும்ப சிக்கல் காரணமாகவோ அல்லது பெரிய அளவிலான பொருளாதார சிக்கல் ஏற்படும் போது சங்கர் வாங்கின சம்பளத்தை அப்படியே அந்த ஊழியருக்கு கொடுத்துட்டு, நீ அடுத்த மாதமும் அதுக்கு அடுத்த மாதம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு போவார். அந்தளவுக்கு நேர்மையான மனிதனாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய குடும்பமும் ஒரு சாதாரண குடும்பம் கிடையாது, நல்ல கல்வியில் உயர்ந்த நிலையில் இருக்கிற குடும்பம் தான். இவருடைய தங்கை பெயர் சுஜாதா. அவங்களுடைய கணவர் கர்நாடக மாநிலத்தில் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர். அந்த பொறுப்பை ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ தமிழ்நாட்டில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டிருக்காரு. அநேகமாக அந்த தொகுதியில் ஒரு வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்தளவுக்கு பெரிய அளவில் பின்புலம் உள்ள குடும்பம் தான். ரொம்ப சாதாரணமான எளிய வலிய நிலையில் இருக்கிற குடும்பம் கிடையாது. ஓரளவுக்கு வசதியான குடும்பத்தில் தான் இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட சங்கர் தான் ஆரம்பத்தில் ரொம்ப நேர்மையான மனிதனாக இருந்திருக்காரு. குறிப்பாக 2006, 7, 8 அந்த காலகட்டங்களில் தான் தகவல் தொழில்நுட்பம், அதாவது இந்த நவீன மின்னஞ்சல் இணையதளங்கள் எல்லாம் உருவாகிட்டு இருக்கிற காலம். அந்த காலகட்டங்களில் காவல்துறையில் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் பணியாற்றின யாரோ சிலர் பத்திரிகைகளுக்கு சில செய்திகளை கொடுத்துருக்காங்க. அதில் ஆய்வு பண்ணும்போது சுஜாதா அப்படிங்கிற பேரில் தான் இருக்கிற ஒரு இமெயில் ஐடியிலேருந்து இதெல்லாமே காப்பி பண்ணி எடுத்திருக்காங்க. இதை பார்த்துருக்காங்க. அதுலேருந்து தான் வேறு பத்திரிகைகளுக்கு அந்த செய்தியெல்லாம் போயிருக்கு, ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகளை பற்றிய செய்தியெல்லாம் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில் சங்கர் மேலே குற்றம் சாட்டுறாங்க. கிட்டத்தட்ட அது இவர் தான் அப்படிங்கிறதை உறுதிப்படுத்தி இவர் மேலே நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்யப்படுறாங்க. பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த காலகட்டத்தில் அவர் மேலே விசாரணை நடைபெறுது. அந்த விசாரணைக்கு கூட்டிகிட்டு போயிருந்த காவல்துறை அதிகாரிகள் இவரை மோசமாக நடத்திட்டாங்க. குறிப்பாக இவரை நிர்வாணமாக நிற்க வச்சு அவங்க அம்மாவையெல்லாம் கூப்பிட்டு அதை பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் உருவானதுக்கு பிறகு தான் என்னுடைய தன்மானத்துக்கு ஒரு பெரிய இழுக்கை ஏற்படுத்திட்டீங்க, நான் ரொம்ப நேர்மையானவனாக இருந்தும் கூட என்னை புரிஞ்சிக்காத காவல்துறை அதிகாரிகள் என்னை இவ்வளவு கீழ்த்தரமாக நடத்திட்டாங்க, இனிமேல் நான் உங்களை ஒழிக்கிறதான் வேலை அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்ததுக்கு பிறகு தான் காவல்துறை அதிகாரிகளை பற்றி இவர் அதிகப்படியான செய்திகளை வாரப்பத்திரிகைகளுக்கு, அந்த காலகட்டங்களில் nakkheeran, ஜூனியர் விகடன், குமுதன் போன்ற இந்த மாதிரி பத்திரிகைகள் நிறையா வந்துட்டு இருந்தது. அதனுடைய செய்தியாளர்களுக்கு இந்த செய்தியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி கொடுக்க ஆரம்பிக்கப்பட்டதனுடைய விளைவாக இவருக்கு இன்னொரு பாதையும் கிடைக்க ஆரம்பிக்குது. அது என்ன பார்த்திங்கன்னா, சில அதிகாரிகள் தங்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய அதிகாரி அந்த பொறுப்பில் இருக்கும்போது அவர் அந்த இடத்துலேருந்து காலி பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செலவு செய்ய தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி சில அதிகாரிகள் இவர் மூலமாக தனக்கு வேண்டாத அதிகாரிகளை காலி பண்ணுறதுக்கான வேலைகளை செஞ்சுருக்காங்க. அதுவும் ஒரு ஆரம்ப காலத்தில் ஒரு சமூக அக்கறையின்பால் செய்யப்பட்ட மாதிரி செஞ்சாலும் பின்னாளில் அது பணம் பெறுவதற்கான ஒரு வழியாக சங்கர் அதை பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த காலகட்டங்களில் சென்னை பிரஸ் கிளப்பினுடைய தலைவராக இருந்த அன்பழகன் இவர் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் 2004 பயன்படுத்தி பல அதிகாரிகளுடைய சொத்து விவரங்கள், அதிகாரிகளுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய பணிமூப்பு விவரங்கள் எல்லாமே வாங்கி அதை செய்தியாக வெளியிடுறதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அவரோட சங்கருக்கு தொடர்பு கிடைக்குது. இதன் மூலமாக சங்கரும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி பல தகவல்களை கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதை எல்லாமே ஊடகத்தில் கூடிய பத்திரிகையாளர்களுக்கு எல்லாமே அதை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது செய்தியாக வரும்போது அந்த பிரச்சனைக்குரிய அதிகாரி பாதிக்கப்படுறாரு. அவர் அந்த இடத்துலேருந்து நீக்கப்பட்டு அடுத்த அதிகாரி அந்த பொறுப்புக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகுது. இந்த வேலையை எல்லா பத்திரிகையாளருமே சங்கரோட இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக சென்னை பிரஸ் கிளப்பினுடைய முன்னாள் தலைவர், இப்போ அவர் உயிரோடு இல்லை, அன்பழகன் அந்த சோர்ஸை சரியாக பயன்படுத்தி பல செய்திகளை போட்டிருக்காரு. அவருடைய மறைவுக்கு பிறகு அவர் மூலமாக அறிமுகமான பாரதி தமிழன் இப்போ சென்னை பிரஸ் கிளப் அப்படிங்கிற ஒரு அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கார். அவர் மூலமாகவும் நிறைய செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருந்தது. இந்த காலகட்டங்களில் சங்கரை தேடி காவல்துறை அதிகாரிகள்லாம் வரும்போது அவர் சங்கர் ப்ரெஸ் கிளப்லேயே வந்து 2 நாள் 3 நாள்லாம் தங்கியிருப்பார். ப்ரெஸ் கிளப்புக்குள்ளே எந்த போலீஸ் அதிகாரியுமே வரமாட்டாங்க, வந்து கைது பண்ணவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு அதிகார அமைப்பாக இருந்தனால ப்ரெஸ் கிளப்பையும் இவர் பயன்படுத்திட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் பாரதி தமிழன் இவரோட நெருங்கிய தொடர்பில் தான் இருக்கார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக சில புகைப்படங்களையும் பத்திரிகை துறை நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. இதை காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த அடிப்படையில் தான் சங்கரனுடைய அடுத்தடுத்த கட்டம் வருது. அதுக்கு பிறகு குறிப்பாக 2008ஆம் ஆண்டு காலகட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனருக்கும் தலைமைச் செயலாளருக்கும் நடந்த டேப் உரையாடல் இது எல்லாமே அவர் வெளியிடுறாரு. இது எல்லாமே உளவு பிரிவினுடைய ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகள் அதை கண்காணித்து அவங்களுக்குள்ளே என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி அரசுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்படி பதிவு செய்யப்பட்டிருந்த சில ஒளிநாடாக்களினுடைய பதிவுகளை எல்லாமே இவர் வெளியிடுறாரு. இது மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை உருவாகுது. அதே மாதிரி முன்னாள் எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சர் இவங்க பேசின ஆடியோக்களுமே அதில் எல்லாமே தொடர்ந்து வெளியாகுது. இதன் தொடர்ச்சியாக இவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு பின்னால் இவர் வந்து இவர் பணியாற்றிய துறையிலிருந்து முழுமையாக பணி நீக்கம் செய்யப்படுறாரு. இந்த அடிப்படையில் போயிட்டு இருந்த சங்கருடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் இப்போ யூடியூப் மூலமாக அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் இவங்களை பற்றியெல்லாம் பேசுகிறது, அவங்கள அந்த இடத்துலேருந்து வெளியில் அனுப்பிட்டு வேறு அதிகாரிகள் வர்றதுக்கு துணையாக இருக்கிறது மாதிரியான வேலைகளை தான் செஞ்சிட்ருக்காரு. தொடர்ந்து காவல்துறையிலையும் மற்ற அரசு பொறுப்புகளில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகளை பற்றிய ஊழல்களையும் அவங்களுடைய நடவடிக்கைகளையும் விமர்சனம் பண்ணி அதை பேசுகிறதன் மூலமாக அவங்க அந்த இடத்துலேருந்து மாற்றம் செய்யப்படுறதும் அந்த இடத்துக்கு வேறு அதிகாரி வர்றதுக்கு வழிவகுக்குது. அந்த மாதிரி சில அதிகாரிகள் இவருக்கு சங்கருக்கு உதவி செஞ்சு தங்களுக்கு பிடிக்காத அதிகாரிகளை பற்றி சமூக வலைதளங்களில் பேசுகிறதுக்கு ஏற்பாடு செய்கிறதும் அதன் தொடர்ச்சியாக அவங்ககிட்டருந்து கைமாறாக அந்த அதிகாரிகள்கிட்டருந்து இவர் கையூட்டு வாங்குறார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். சமீப காலமாக இவருடைய சொத்து மதிப்பு, இவருடைய வண்டி வாகனங்கள், சென்னையில் இருக்கக்கூடிய வீடுகள், இதனுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிலான ஊழல் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் இது எல்லாமே இவர் இந்த பிடிக்காத நபர்களை பற்றி அல்லது தனக்கு வேண்டப்படாத அதிகாரிகளை பற்றி பேசுகிறதுனால மட்டும்தான் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அது இல்லை. அதை தாண்டி தகவல் அறியும் உரிமை சட்டம் 2004 அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் இவர் அதிகப்படியான சொத்துக்களை எல்லாம் சேர்த்திருக்காரு. குறிப்பாக ஒரு அதிகாரியை பற்றி அவருடைய பேக்ரவுண்டு என்ன அப்படிங்கிறத பற்றி RTIயில் ஒரு பெட்டிஷன் போட்டோம்னா அந்த பெட்டிஷன் மேலே பதில் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்போது அந்த பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நபர் நேரடியாக அவரை சந்தித்து பேசுவார். அவர் மூலமாக இந்த பிரச்சனையை நீ அதிகமாக பெருசு பண்ணாமல் விட்டுட்டா அதுக்கான கைமாறாக தாங்கள் சில தொகையெல்லாம் தரதா சொல்லி அதன் மூலமாக தான் இவர் பெரிய அளவில் பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலைக்கு வந்திருக்காரு. உள்ளபடியே தன்னுடைய media மூலமும் மற்ற யூடியூப் ஊடகங்கள் மூலமாக பேசக்கூடியது பார்த்திங்கன்னா சில அதிகாரிகளையும் சில ஆட்களையும் பேசிட்டு அதுக்கு பின்புலமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி தான் இவர் சம்பாதிச்சிட்ருக்காரு. இவர் கூட கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட ஆள் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்குமே ஒரு நெட்வொர்க்கை வச்சுருக்காரு. அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆட்கள் மூலமாக இந்த RTIக்கான தகவல் அதிகாரிகளுக்கும் மற்றும் அரசுக்கும் போகும். அவங்க அதை கொடுக்க முடியல அப்படின்னா அவங்கள பற்றி பேசுவார். கொடுத்தாங்கன்னா அந்த எதிரில் இருக்கிற ஆள் மூலமாக இவருக்கு ஒரு பெரிய தொகை வந்துடும். இந்த மாதிரி தான் இவர் சம்பாதிச்சிட்ருக்காரு அப்படிங்கிறத காவல்துறை சார்ந்திருக்கிற அதிகாரிகளும் சொல்கிறாங்க. பத்திரிகையில் அவரோட தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இந்த வேலைகளெல்லாம் மறைமுகமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கிற பத்திரிகை துறை நண்பர்களும் சொல்கிறாங்க. எங்களை எல்லாமே இவர் இதில் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு தான் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் இப்போ ஒரு பெரிய நெருக்குதலான ஒரு சூழல் உருவாயிருக்காரு. இந்த நெருக்குதலும் கூட இவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்த முத்தலிப் அப்படிங்கிற ஒரு நபர் தான் சிக்கலை உருவாக்கி விட்டார். இது என்ன ஆரம்பம் எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பத்திரிகை நிறுவனத்தினுடைய உரிமையாளருடைய மகனும் ஏற்கனவே சன் தொலைக்காட்சியில் பணியாற்றிக்கிட்டு இருந்த ஒரு பணியாளருடைய மகனுக்கும் இடையில் ஒரு சின்ன சண்டை ஏற்பட்டது. அது ஒரு பாரில் அடிக்கடி நடந்தது. இது மாநகர காவல் ஆணையாளருக்கு தெரிஞ்சு அவரும் இது பெருசு பண்ண வேணாம், நான் வழக்கு பதிவு பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த வழக்கும் பதிவு செய்யப்பட்டு அது ட்ரையலில் போயிட்டுருக்கு. இந்த செய்தி எதுலையுமே வராமல் இருந்த இந்த செய்தியை இவர் வெளிக்கொண்டுறதுக்கான முயற்சியை கொண்டு வந்துட்டு காவல்துறை ஆணையாளருக்கு எதிராக அந்த வழக்கை திசை திருப்ப பார்க்குறாரு. இதுக்கிடையில் இவருடைய நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த 2 பேர், அதாவது ஒரு தம்பியினுடைய பேர் கார்த்திக், அவர் புதுக்கோட்டை சேர்ந்தவர், சட்டக்கல்லூரி மாணவர்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு பெண்ணோடு பழகிட்டு அந்த பெண்ணை ஏமாற்ற முயற்சி பண்ணதாக சொல்லி ஒரு புகார் வருது. அந்த புகாரினுடைய அடிப்படையில் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இது தனக்கு எதிராக நடக்கிறதா சங்கர் நினைக்கிறாரு. அதே மாதிரி அவர்கிட்ட பணியாற்றிட்டு இருந்த லியோ அப்படிங்கிற இன்னொருத்தர் தலைமைச் செயலகத்தில் வேலை வாங்கி தரதா சொல்லி வேற ஒரு நபர்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்துறாரு. இதுவும் புகாராக வரும்போது அந்த புகாரும் பதிவு செய்யப்படுறது. இதை தனக்கு எதிராக பயன்படுத்தி தன்னுடைய ஊழியர்களை பிரிக்க காவல்துறை நினைக்கிறதா சொல்லித்தான் காவல்துறை அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டை இவர் கொண்டு வர்றாரு. அது குறிப்பாக அருண் மீதான அந்த குற்றச்சாட்டு மிக மோசமான அளவில் குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. அது எல்லாருமே நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. அந்த குற்றச்சாட்டினுடைய பின்னணியிலும் கூட காவல்துறை கொஞ்சம் இதை நம்ம பெருசு பண்ண வேணாம், விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை தான் இருந்திருக்கு. முதலமைச்சரும் இதை பற்றி பெருசாக எடுத்துக்க வேணாம், ஊடகங்கள் சார்பாக எந்த விஷயத்துலையும் நம்ம தலையிட வேணாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் போயிருக்காரு. இதை எதிர்பாராத ஒரு சூழலில் முதல்வருடைய துணைவியார் ஒரு முறை ADGP அருணை சந்திச்சிருக்காங்க. சந்திக்கும் போது தான் ஒரு கடினமான ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தரை பற்றியும், குறிப்பாக என்னுடைய மகனை பற்றி கூட அவன் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கான், உங்களை பற்றியும் பேசுகிறான், ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு உணர்வுமே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் இந்த நடவடிக்கையை நான் கையில் எடுக்கிறதுக்கு காவல்துறை முயற்சி பண்ணியிருக்கு. அப்போதும் கூட முதல்வருடைய கவனத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, என்னுடைய பேரை ஒரு திருநங்கை தன்னுடைய மார்பகத்தில் பச்சையாக குத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு சரி சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற ஒரு கிரீன் சிக்னலை முதலமைச்சர்கிட்டருந்து வந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் சங்கர் மீதான நடவடிக்கை வந்திருக்கு. எல்லா காவல்துறை அதிகாரிகளுமே யோக்கியமானவங்க, ரொம்ப நேர்மையானவங்க அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறையினுடைய கூடுதல் இயக்குநராக இருந்த ராஜேஷ் தாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் பாலியல் குற்றச்சாட்டில் தண்டனைக்குள்ளாகியிருக்கார். அப்படி பொறுப்பில்லாமல் நடந்தக்கூடிய பல அதிகாரிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களுடைய பெயரை குறிப்பிட்டு எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் இவர் வெளிப்படையாக ஆதாரபூர்வமாக பேசியிருந்தாருன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு மொட்டையாக பேசணுனுடைய விளைவாக தான் யாரையும் பேரை சொல்லாமல், எந்த இடத்தையும் சொல்லாமல், என்ன நடந்துன்னு சொல்லாமல், ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் அந்த அதிகாரியின் மேல் இருக்கிற வன்மத்தின் காரணமாக பேசுகிற மாதிரி தான் இது தெரியுது. அந்த மாதிரி பேசணுனுடைய விளைவாக தான் இப்போ இந்த வழக்கு பதிவாயிருக்கு. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டது, அங்கே கஞ்சா வச்சுருந்தா சொன்னது, இது எல்லாமே கொஞ்சம் நம்பத்தகுந்ததாக இல்லாமல் இருக்குது. இன்றைக்கு கூட அவர் கோவையிலிருந்து திருச்சிக்கு அழைச்சிட்டு வரும்போது கூட வந்திருந்த பெண் போலீஸார் என்னுடைய ஃபோன் நம்பரை கேட்டார், உனக்கு திருமணம் ஆகிட்டான்னு கேட்டார் அப்படிங்கிற மாதிரியான புகாரெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது காவல்துறையினுடைய தன்மையை குறைக்கிற ஒரு விஷயந்தான். சவுக்கு சங்கரை கைது பண்ணி கோவை சிறையில் வச்சிருந்து திருச்சிக்கு அழைச்சிட்டு வரும்போது பெண் காவலர்கள் மூலமாக அழைச்சிட்டு வந்தது ஒரு வகையில் அந்த பெண் காவலருக்கான ஆளுமையை காட்டுற ஒரு விஷயமாக தான் நம்ம அதை பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, ஒரு ஆண் சிறைவாசியை பெண் காவலர்கள்லாம் அழைச்சிட்டு வரும்போது குறிப்பாக வழியில் எங்கேயோ ஒரு இடத்துல சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னார்னா கூட அதுக்கு ஆண் காவலர்களாக இருந்தால் எந்த இடத்துல வேணாலும் இறக்கி விட்டு சிறுநீர் கழிக்க வைக்கலாம். இவர் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கர்னு வேறு சொல்கிறாங்க. அப்பப்போ டீ குடிக்கக்கூடியவர். அந்த மாதிரி வழியில் போகிற இடத்துல டீ வேணும், எனக்கு சிகரெட் வேணும்னு கேட்டால் கூட ஆண் காவலர்கள் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் பெண் காவலர்கள் அப்படி வாங்கி தர முடியாது. அதே மாதிரி சிறுநீர் கழிக்கவும் குறைந்தபட்சம் அடுத்தடுத்து இருக்கிற காவல் நிலையங்களுக்கு போய் தான் இவரை சிறுநீர் கழிக்க வைக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி இவரை மன ரீதியாக ஒரு காயப்படுத்துறதுக்கும் அல்லது ஒரு நெருக்குதலுக்கு உள்ளாக்குற ஒரு சூழலாக தான் இந்த பெண் காவலர்களை வச்சே கொண்டு வர வச்சுருக்காங்க. இது உண்மையிலேயே சவுக்கு சங்கர் சொன்னதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட்டாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை சமூக ஊடகங்கள் சார்பாக போடக்கூடிய பலரும் சவுக்கு சங்கருடைய இந்த செயல் சரியானது தான் அப்படிங்கிற பார்வையில் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவர் அந்த எல்லை கடந்து பேசணுனுடைய விளைவாக தான் இந்த மாதிரியான சிக்கல்லாம் வந்திருக்கு. இப்போ கூட வந்திருந்த பெண்கள் என்ன கேவலமாக பேசுனாங்க, என்னை திட்டினாங்க, என்னை அடிக்க பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு. இப்படி நடக்கும்போது இதுக்கு மாற்றாக ஆண் காவலர்களை பணிக்கு அனுப்பினாலும் அனுப்பலாம், அல்லது இவங்க 2 பெண் போலீஸையும் ஒரு ஆண் போலீஸையும் கூட விட்டு கையில் விளங்க மாட்டியோ அல்லது விளங்க மாட்டாமையோ கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கும் திருச்சியிலேருந்து சென்னைக்கும் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறதுக்கான சாத்தியம் கூட இருக்குது. ஏன்னா வெளிப்படையாக மக்கள் முன்னால் கூட்டிகிட்டு போனால் எந்த பிரச்சனையும் வராது, வேனில் கூட்டிகிட்டு போனால் தான் எங்கள் மேலே சார்ஜ் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட இவங்க நீதிமன்றத்தில் சொல்லலாம். தனி வேன், தனி பாதுகாப்பு அப்படிங்கிற வசதியோடு போயிட்டுருக்கிற சவுக்கு சங்கர் அடுத்தடுத்த கட்டத்தில் சாதாரண சிறைவாசிகளை மாதிரி பேருந்தில் கூட்டிகிட்டு போக வேண்டிய ஒரு சூழலும் அல்லது தொடர் வண்டியில் கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு சூழலும் கூட வரலாம். அந்த சூழல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போலீஸ் நினச்சாங்கன்னா இது எல்லாமே சாதாரணமாக செய்ய முடியும். சமீபத்தில் காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் இவர் மேலே குண்டர் சட்டம் போடுறதை பற்றி பேசியிருக்காங்க. அந்த சட்டத்தில் கூட சட்டம் சார்ந்த சிலர் இது நிற்காது, குண்டர் சட்டம் போட்டோம்னா கண்டிப்பாக இது உடஞ்சிரும், அதுக்கான அடிப்படை தேவைகளெல்லாம் நீங்கள் தயார் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாக அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, அது உடஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் உடனடியாக போட்டாகணும் அப்படிங்கிற முடிவில் காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமான வேகத்தில் இந்த வழக்கில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. குண்டர் சட்டங்கிறது ரொம்ப பாதுகாப்பாக நிறைய ஆவணங்களை ஒன்றுபடுத்தி அதை எல்லாத்தையுமே முறைப்படுத்தி நீதிமன்றத்துக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் அனுப்பி அதன் மூலமாக அனுமதி பெறப்பட்டு இந்த நபர் தொடர்ந்து இந்த குற்றங்களை செய்து வர்றாரு அப்படிங்கிறதை உறுதி செய்து அதுக்கு பிறகு தான் போடணும். அப்படி போட்டால் தான் அந்த குண்டர் சட்டம் பெரும்பாலும் நிற்கும். இதுவரைக்கும் தமிழ்நாடு காவல்துறையில் போட்டிருக்கிற பெரும்பாலான குண்டர் சட்டங்கள், ஏன் 100க்கு 99% குண்டர் சட்டங்கள் எல்லாமே ஒரு 3-4 மாதத்தில் உடஞ்சிரும். அப்படித்தான் இந்த சட்டமும் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சட்டம் சார்ந்திருக்கக்கூடிய சில சட்ட வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அப்படி உடஞ்சதுன்னா மீண்டும் இந்த வழக்கிலிருந்து விடுதலையாகி வரக்கூடிய சங்கர் ஒரு ஹீரோவாக தான் வருவார். ஏன்னா ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை விசாரித்து இவருக்கு ஒரு 6 மாத சிறை தண்டனை கொடுக்கும்போது அந்த தண்டனையிலிருந்து ஒரு அப்பீலில் வரும்போது மீண்டும் ஒரு ஹீரோவாக தான் வந்தார். அதே மாதிரி இப்போவும் இதில் மீண்டும் ஒரு ஹீரோவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை போலீஸ் அந்த மாதிரி செஞ்சு அவசர கோலத்தில் வழக்குகளை போடாமல் ஒரு வழக்கானாலும் 2 வழக்கானாலும் மிகச்சரியாக அந்த வழக்கை போட்டு அதை சரியாக கையாண்டு வேகமாக கேஸை நடத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சியை செய்யணும். ஏன்னா அவர் பல வகையில் குற்றம் செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது வெளிப்படையாகவே எல்லாராலையும் பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இவர் ஒரு 39 லட்ச ரூபா மதிப்புடைய ஒரு கார் வச்சுருக்காரு. அந்த காரை சென்னையை சேர்ந்திருக்கிற ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அவர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் மேலே 50-60 கோடி ரூபாய்க்கு மேலான ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக RTI மூலமாக சங்கர் கேட்டிருந்த அந்த தகவல்களை வாங்கி கொடுக்காம இருந்து தன்னை அதில் காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கார் கொடுத்த அந்த நபரையும் இப்போ போலீஸார் ஒரு நெருக்குதலுக்குள்ளாக்கி என்னை மிரட்டி கார் வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டான், நான் வாங்கி கொடுத்தேன்னு ஒரு புகார் வாங்கி அந்த புகாரிலும் இவரை கைது செய்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கிறதா காவல்துறை சார்ந்த அதிகாரிகளே சொல்கிறாங்க. அப்படி இந்த மாதிரி தொடர்ந்து பல்வேறு புகார்களை போடும்போது புகார் அவருக்கு மேலே அதிகமாகும், நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டிய சூழல் வரும். இதனால் பொருளாதார சிக்கல் அல்லது தன்னுடைய நேர விரயம், அடுத்தடுத்த வேலைகளை செய்ய முடியாத சூழலை சங்கருக்கு உருவாக்கலாமா தவிர, ஆனால் கடைசியில் வழக்கினுடைய முடிவு என்னவாக இருக்கும்னா, எல்லாமே அவசர கோலத்தில் போட்டு எந்த தரவுகளையுமே சரியாக கொடுக்க முடியாமல் நீதிமன்றத்திலிருந்து விடுதலையாகி வந்தார்னா அவர் மீண்டும் ஒரு வெற்றி வீரனாக தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதுதான் சமூகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே சொல்ல போனோம்னா என் மேலும் இதே மாதிரி தான் ஒரு 8 வழக்குகளை தமிழ்நாடு கர்நாடக காவல்துறைகள் போட்டாங்க. இந்த 8மே உயரதிகாரிகளுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு, அப்போ இருந்த ஆட்சியாளர்களுடைய உத்தரவு கட்டுப்பட்டு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவசர கோலத்தில் அள்ளி போட்ட வழக்குகள் தான். கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆண்டுகள் நான் நீதிமன்றத்துக்கு அலைஞ்சது தான் வீணானதை தவிர வழக்கிலிருந்து நம்ம அதில் வெளியில் வந்த முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த 10 ஆண்டு காலமும் என்னுடைய நேரமும் உழைப்பும் முழுக்க வீணாச்சு. அந்த வேலையை தான் சங்கருக்கு எதிராகவும் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. இது தேவையற்றது. எதிர்காலத்தில் சங்கர் அரசியலில் வர்றதுக்கும் இது ஒரு வாய்ப்பு அமையும். இப்போ கூட ஒரு சட்டமன்ற தேர்தலையோ போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. அப்படி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் அதுக்கு தன்னை ஒரு ஹீரோவாக உருவாக்கிக்கிறதுக்காக கூட இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தலாம். இதுலேயும் காவல்துறை சார்ந்திருக்கிற சில நண்பர்கள் சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, சங்கர் மேலே போடப்பட்டிருக்கிற வழக்குகள் எல்லாமே அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் அவரை பெரிய ஆளாக மாற்றுறதுக்கான வழக்குகளாக தான் இருக்குது. எதிர்காலத்தில் சங்கர் அரசியலில் ஒரு அமைப்பு சார்பாக நின்று ஒரு பெரிய ஆளுமையோடு வரக்கூடியதுக்கான அடிப்படை வேலைகளை தான் காவல்துறை செஞ்சிட்ருக்குது. இது அரசுக்கு எதிராகவும் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு எதிராகவும் இவர் பேசுனதுனால இந்த வழக்கை போட்டதாக சொன்னாலும் உள்ளபடியே சங்கரை பெரிய நிலை கொண்டு வர்றதுக்கு தான் காவல்துறையில் அவருக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு டீம் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை அப்படியா இல்லையாங்கிறது தெரியல, அதை காலம் தான் முடிவு பண்ணணும். இப்போ இருக்கிற ஒரு சூழலில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, சங்கர் மீதான இந்த வழக்குகள் எல்லாமே உண்மையான வழக்குகளாக இருந்து அதில் சரியான சாட்சிகளோடு காவல்துறை ஒரே ஒரு வழக்கை எடுத்தாலும் கூட அந்த வழக்கை சரியாக போட்டு அவர் மேலே தண்டனைக்கு உள்ளாக்கி அவரை குற்றவாளிங்கிற அந்த கட்டத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்த ஊடகத்தையும் அவர் ஏமாற்றிட்டு இருக்கார் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணால் மட்டும்தான் இதிலிருந்து நிரந்தரமாக வர முடியும். அப்படி இல்லைன்னா சவுக்கு சங்கர் மீண்டும் வெளியில் வருவார். அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள், மற்ற அரசு துறை அதிகாரிகள், இன்னும் சில அரசியல்வாதிகளுமே உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து தங்களுக்கு வேண்டாத ஆட்களை, தங்களுக்கு பிடிக்காதவங்களை, அல்லது நாங்கள் அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இருக்கிறவர் காலி பண்ணுறதுக்கான வேலைகளை செய்வாங்க. இது உலக நாடுகள் பல இடங்கள்லையும் பல அமைப்புகள்லையும் அரசியல்லையும் நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு நபராக சவுக்கு சங்கர் உருவாக்கி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இதுக்கிடையில் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு வழக்குரைஞர் மூலமாக ஒரு புகார் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த புகாரில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி இவர் ஏற்கனவே ஒரு யூடியூப்பில் தரக்குறைவாக பேசியிருந்தார். அதை மையமாக வச்சு அவர் ஒரு புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகாரும் அவர் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சேலம் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு உதவி ஆய்வாளர் கீதா அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரும் ஒரு வழக்காக பதிவு செய்யப்பட்டு கடந்த 6ஆம் தேதி அதை எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கிலையும் சங்கரை கைது செய்து விசாரணைக்கு எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள்களுக்குள்ளாக அவர் மேலே இன்னும் பல வழக்குகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி பல வழக்குகளை பதிவு செய்வதன் மூலமாக சங்கரை முடக்க முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஏன்னா அவர் ஏற்கனவே பலம் பெற்ற ஒரு நபராக இருக்கார், பொருளாதாரத்திலும் தன்னிறைவு பெற்ற ஒரு நபராக இருக்கார். இன்னும் பின்னாளில் அவருக்கு பின்னால் சில குறுக்கு வழியில் போகக்கூடிய அதிகாரிகள் உதவி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே நடக்குமானால் நிச்சயமாக சங்கர் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளான ஒரு நபராக தான் வருவார். அதை முறியடிக்கணும் அப்படின்னு நினச்சா காவல்துறை ஒரு வழக்கையாவது சரியான வழியில் பதிவு செய்து அவரை குற்றவாளியாக நிரூபித்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும். இல்லைன்னா சவுக்கு சங்கர் எதிர்காலத்திலும் ஒரு கேள்விக்குறியான நபராக தான் இருந்துகிட்டு இருப்பார் அப்படிங்கிறதோட நம்ம இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.